அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணுக்குட்டி சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது எப்படின்னா, ஒரு கண்ணு வந்து பிறந்ததுலேருந்து அது வந்து கண்ணின்ற வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு வந்து அதோட மெயின்டெனன்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் பராமரிக்கலாம், என்னென்ன வேலைகள் நம்ம செய்யணும் அப்படின்னு ஒரு ஃபுல் பெரிய ஒரு சீரீஸாக வந்து இது போயிட்டே இருக்கும். தொடர்ந்து வந்து இதை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் சில சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. கண்டிப்பாக அதுக்கான விளக்கங்கள் வந்து அடுத்தடுத்த பதிவில் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே வரலாம். ஒரு கண்ணுக்குட்டி எப்படி வளர்க்குறது, என்னென்ன பராமரிப்பு செய்யணும், எந்தெந்த டைமில் பார்த்தீங்கன்னா டிவார்மிங் கொடுக்கணும், எப்படி வந்து வெயிட் கெயின் வெயிட் கெயின் பண்ணி அதை வந்து நம்ம செனப்பருவத்துக்கு கொண்டு வரணும், செனப்பருவத்துக்கு வரலா வராத பட்சத்தில் அது எப்படி நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணி செனப்பருவத்துக்கு ரெடி பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நம்ம வந்து அடுத்தது அது செனையானதுக்கப்புறம் என்ன பராமரிப்பு பண்ணுறது அப்படின்னு பல டாபிக்ஸ் வந்து இதில் வருங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கண்ணுக்குட்டி வளர்ப்பதில் ஃபஸ்ட்டு லாபம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா நிறைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. பத்து கண்ணுக்குட்டி அதை வந்து ரெண்டு லட்சத்துக்கு வாங்கி அதை வந்து இத்தனை லாபத்துக்கு இவ்வளோ லாபம் சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி குருட்டு கணக்கு வச்சு பிஸ்னஸ் வந்து நம்ம பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி கணக்கெல்லாம் வச்சு சும்மா விளம்பரம் தான் பண்ண முடியும் முடியும் நம்மளால் வந்து பிஸ்னஸ் வந்து எந்த வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாது. எக்ஸாக்டாக ஒரு கண்ணுக்குட்டி வளர்ப்பில் என்ன ப்ராஃபிட் ஆகுது, யார் வந்து கண்ணுக்குட்டி வளர்த்தலாம், யாருக்கு வந்து கண்ணுக்குட்டி வளர்த்துறது பிரயோஜனமாக இருக்கும், ஒரு கண்ணுக்குட்டியை வெளியிலேருந்து வாங்கி வளர்க்கும் போது எந்த ஸ்டேஜில் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ப்ராப்பரான ஒரு கணக்கு வழக்கம் மட்டும் நம்ம முதல் பார்த்துடலாங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இல்லை ஒரு தொழிலுக்குள்ளே நம்ம இறங்கி அதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதில் வருமானம் இருக்கா, அந்த வருமானம் நம்மளுக்கு போதுமானதாக இருக்குதா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான், இல்லை நம்மளால வந்து அந்த அந்த கண்ணுக்குட்டி வந்து அது வரைக்கும் வளர்த்தி நம்மளால வந்து எந்த விதத்தில் ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படின்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுங்க. வீடியோ பார்க்குறோம் அப்படின்றக்காக இமீடியட்டாக போய் ஒரு பத்து கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்தி இது பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம அந்த மாதிரி தப்பான ஒரு வழிநடத்தல் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றக்காகவே முதல் வந்து நம்ம வருமான டாப்பிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஏன்னா முதல் எடுத்தோடனே நம்ம எல்லா விஷயத்திலையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்னா ஆர்வத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்ணுக்குட்டி வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் அந்த மாதிரி இதுக்கு போக வேண்டாம். முதல் வருமானம் ஃபுல்லாக என்ன வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த வருமானம் போதுமானதாக இருந்தால் ஓகே, நீங்கள் ஆரம்பிக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் வந்து யோசிச்சு முடிவு பண்ணுங்கள். ஆழம் தெரியாமல் இந்த பிஸ்னஸ்க்குள்ளே நீங்கள் இறங்க வேண்டாம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்டயே ஒரு ஈன்ற கண்ணை வந்து நம்ம வளர்த்தும் போது எவ்வளோ செலவாகுதுன்றதை அப்படியே பார்த்துக்கலாம். கடைசியாக முடியும் போது வெளியிலேருந்து நம்ம வரும்போது நமக்கு என்ன செலவாகுதுன்றதை இடையில நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்மகிட்டயே கண்ணு போடும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டு மாதத்துக்காவது நம்ம வந்து தாய்ப்பால் வந்து கொடுத்தே ஆகணும். சீம்பால் ஆரம்பிச்சுங்க. பால் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சமாவது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹெச்எஃப் கண்ணுக்கு நாலு லிட்டர் பாலாவது கொடுத்தா தான் அந்த வந்து ப்ராப்பரான அந்த ஸ்ட்ரக்சரு க்ரோத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு அமையுங்க. இப்போ நமக்கு பத்தாத குறைக்கு இல்லை வேறு ஏதாவது கஷ்டமான குறைக்கு நம்ம milk ரீப்ளேஸரில் தான் போகும். ஆனால் வந்து அந்த விதத்தில் இப்போதைக்கு யோசிக்க வேண்டாம். இப்போதைக்கு பேசிக்காக நம்ம மாட்டுப்பாலை வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு கொடுக்கும்போது எவ்வளோ செலவாகுதுன்னா கிட்டத்தட்ட நம்ம நம்மளுடைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மால் வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஆவரேஜாக கொடுத்துட்ருக்கோங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அறுபது நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி நானூறுலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்மளுக்கு வந்து பாலுக்கு மட்டும் ஒரு மா ஒரு கண்ணுக்குட்டிக்கு செலவாகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது மாதத்துலேருந்து ஆரம்பித்து ஆறாவது மாதம் வரைக்கும் காஃப் ஸ்டார்டர் வந்து கொடுக்குறோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிலேயே வந்து ஸ்டார்டர் ஃபீடுன்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணுற கம்பெனியில் இருக்குது, அந்த ஸ்டார்டர் ஃபீடு மட்டும் தான் கொடுக்குறோம். ரெண்டாவது மாதம் முடிய முடியவே பார்த்தீங்கன்னா சில கண்ணுக்குட்டிகளை சாப்பிட ஆரம்பிச்சிடும். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கடைசியிலேயே சாப்பிட ஆரம்பிச்சிடும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபீடுக்கு வந்து ப பசுந்தீவனத்துக்கு நம்ம பழக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த செலவு வந்து கொஞ்சம் கம்மியாகும் வைங்களேன், அந்த பால் செலவு. இருந்தாலும் நம்ம அந்த ஒரு நாலு லிட்டர் கொடுக்குறது ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டாவது மாதத்துலேருந்து கண்ணுக்குட்டி வந்து தீன் சாப்பிட ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான கண்ணுக்குட்டி நம்ம வந்து கரெக்டான வெயிட் கெயின் கொண்டு வரணும்னா ப்ராப்பரான அந்த ரேஷியோவில் ஃபீட் மேனேஜ்மெண்ட் நம்ம பண்ணணுங்க. நம்மளால் வந்து அது ரொம்ப கிரிட்டிக்கல், பெரிய மாடுகளையும் பார்த்துட்டு சின்ன மாடுகளுக்கு அது மாதிரி பண்ணுறது. அதனால் நாங்கள் வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா கம்பெனி வீடு போயிடுறோம். கம்பெனி ஃபீல்டில் வந்து நம்ம வந்து ஸ்டார்டர் வந்து காஃப் ஸ்டார்டர்ன்றதை கொடுக்குறோம். அந்த காஃப் ஸ்டார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு ஆறு மாதம் முடியும் போது ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் கிலோ ரெண்டு கிலோ வரைக்கும் நம்ம கொடுக்குறோங்க. சில சில பெரிய கடைக்குட்டியாக வரும்போது பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் கிலோ வரைக்கும் கொடுக்குறோம். அப்படி இந்த ஒரு நாலு மாதத்தை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி ஒரு ஆவரேஜ் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் கிலோ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கண்ணுக்குட்டி செலவாகும் வரும். அது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நம்ம செலவு பண்ணும்போது சொல்கிறேன். அப்படி ஒன்றே முக்கால் கிலோ பார்த்தீங்கன்னா காஃப் ஸ்டார்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டுக்கு வந்து விற்கிதுங்க. அப்படி நாலு மாதத்துக்கு நம்ம நூற்றி இருபது நாளைக்கு கணக்கு பண்ணோம்னா ஒரு ஏழாயிரத்தி நானூறுரூவாயிலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கு வந்து காஃப் ஸ்டார்டருக்கு வந்து ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நம்மளுக்கு செலவாகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஆறாவது மாதத்துலேருந்து பதினஞ்சாவது மாதங்க. இந்த மாதம் தான் வந்து ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு குரூஷியலான மந்த்துன்னு சொல்ல முடியும். ஏன்னா இந்த டைமில் தான் வந்து நம்ம வந்து கண்ணுக்குட்டியை வந்து வெயிட் கெயின் பண்ண வைக்கணுங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமாகவே ஆகுங்க. இப்போ ஆறாவது மாதத்துலேருந்து ஒரு பதினஞ்சாவது மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது மாதம் வருதுங்க. இந்த ஒம்பது மாதத்தில் நம்ம கண்ணுக்குட்டியை அந்த ஒரு குறிப்பிட்ட வெயிட்டை வந்து அச்சீவ் பண்ண வைக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன கொடுக்குறோம் அப்படின்னா காஃப் வந்து க்ரோயர் கொடுக்குறோங்க. இந்த காஃப் க்ரோயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக வந்து முன்ன பின்ன கணக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோ வரைக்கும் நம்மளுக்கு வந்து செலவாகுதுங்க. அதோட க்ரோத்தை பொறுத்து வரும்போது ரெண்டரை கிலோ வரைக்கும் நமக்கு ஒரு நாளைக்கு செலவாகுது. ரேட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தொன்று முப்பத்தி மூணு அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்போது நம்மளுக்கு அந்த ஒரு ஒம்பது மாதம் கணக்கு பண்ணும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து அதில் முன்ன பின்ன செலவுகள் வந்து வருங்க. இப்போ இந்த டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாதத்துக்குள்ளே நம்மளுடைய டார்கெட் என்னன்னா வந்து கண்ணுக்குட்டி வந்து செனை பண்ணி ஆகணுங்க. ஒரு ஒரு டைமோ இல்லை ரெண்டு டைமோ இல்லை மூணு டைமோ ஒரு ட்ரை பண்ணி சில மெடிசன்ஸ் கொடுத்தோ இல்லை ஏதோ ஒரு பண்ணியோ நம்ம இந்த ஒரு மூணு மாதத்துக்குள்ள கண்ணுக்குட்டி வந்து செனை பண்ணுறோன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் நம்ம செலவு கணக்கு போட்டுக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா நம்ம வந்து செக்ஸட் செமன் தான் வந்து நம்ம பிளான் பண்ணணும் இந்த மாதிரி நல்ல குட்டிகளுக்கெல்லாம். அதனால் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான குட்டிகள் எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரம் ரூபாயாவது நம்மளுக்கு வந்து செக்ஸட் செமன் தேவைப்படும். அதனால் வந்து நம்ம அந்த கணக்கில் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கலாங்க. இந்த பதினஞ்சு மாதத்துக்குள்ள இந்த ப்ராசஸ் நடந்து முடியும் போது மாடு வந்து கன்சீவ் ஆயிடுச்சுன்னா, அதாவது கண்ணுக்குட்டி வந்து கன்சீவ் ஆயிடுச்சு, சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உடனே நம்ம வந்து அடுத்தது என்ன போய்க்கோ அப்படின்னா ஐஃபர் ஃபீடுக்கு மாறிடுவோம். இப்போ நம்ம கண்ணுக்குட்டிகளாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாதம் வரைக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி க்ரோத் பண்ணி நிறுத்தியிருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக இந்த டிவார்மிங் தவிர வேறு மெடிக்கல் செலவு பெருசாக எங்களுக்கு வர்றது இல்லை. ஹெல்த்தியாகவே நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துருக்கோம். இருந்தாலுமே பர் மந்த்துக்கு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் முந்நூறுரூவா வந்து நம்ம வந்து ஒரு செலவு கணக்காக நம்ம போட்டுக்கலாம். அது இதெல்லாம் நம்ம வந்து டிவார்மிங் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஏதாவது காய்ச்சல் சளிக்கு மருந்து கொடுக்குறதா இருந்தாலும் சரி, டிசென்ட்ரி போக மாதிரி மருந்து கொடுக்குறதா சரி, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு மெயின்டெனன்ஸ் சார்ஜாக போட்டுக்கலாம். ஒரு முந்நூறுரூவா போட்டுக்கலாங்க. இப்படி கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கண்ணுக்குட்டி வந்து பிறந்து அது அடுத்த சினைக்கு கண்ணு போடுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டு வருஷம் இல்லைன்னா ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு மாதம் வரைக்கும் பிடிக்குங்க. இது முன்ன பின்ன ஆகலாம். பட் பராமரிப்பு நல்லா இருக்கும் பட்சத்தில் இருபத்தி நாலு மாசத்துல நம்ம வந்து அடுத்த கண்ணை அதை எடுக்க முடியும் அப்படின்றது ஒரு சாத்தியமான விஷயம் தான், சாத்தியப்படாத விஷயம் கிடையாது. அப்படி ஒரு கண்ணு வந்து பிறந்ததுலேருந்து அடுத்த கண்ணு போடுற வரைக்கும் எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தாறாயிரம் வரைக்கும் ஆயிருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குறைய வரலாம். இதில் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கிறோம். இதுலேருந்து குறையா வர்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. ஒரு எழுபதாயிரத்துலேருந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹெச்எஃப் கண்ணை நம்மளால் வளர்க்க முடியும். சரி, ஹெச்எஃப் கண்ணுக்கு மட்டும் தான் செலவான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்ன கண்ணு ஏதாவது பார்த்தீங்கன்னா ஜெர்சி கண்ணு வளர்த்தீங்கன்னா கூட இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் ரூபாய் தான் கம்மியாக வரும் இல்லையோ, பெரிய டிஃப்ரென்ஸ் வராதுங்க. அப்போது இவ்வளோ செலவு பண்ணி நம்ம கண்ணுக்குட்டி வளர்த்தோம்னா எப்படி நம்மளுக்கு லாபம், இது வந்து எப்படி நம்ம பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு சிறு சேமிப்பு மாதிரிங்க. நீங்கள் இதில் வந்து லட்சக்கணக்கிலையோ இல்லை மித்தவங்க சொல்கிற மாதிரி வந்து அஞ்சு லட்சமோ நாலு லட்சமோ ஒன்றரை வருஷத்துலலாம் இதில் வந்து சம்பாதிக்க முடியாது. இதோடைய ஃபேக்ட் என்ன அப்படின்னா இவ்வளோ நம்ம செலவு பண்ணி பராமரித்தா மட்டும்தான் அதை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அது வந்து சினையாகும், அது வந்து கரெக்டான டைமில் வந்து உங்களுக்கு கண்ணு போடும். இல்லைன்னா செலவுகள் இழுத்துட்டே தான் போகும். ரெண்டு வருஷமா ரெண்டரை வருஷமா கூட சினையாகாமல் பல கண்ணுக்குட்டிகள் வந்து இருந்துட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் பக்கத்தில் விசாரிங்க, செனை பண்ண முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டு இருப்பாங்க. அதனால இது ஒரு ப்ராப்பரான செலவு பண்ணி க்ரோத் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு செலவாகுது. சரி, இதில் எப்படி லாபம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இதில் லாபம்ன்றது இது ஒரு சிறு சேமிப்பு மாதிரிங்க. இந்த வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டே வந்துருக்கும் போது கடைசியாக வந்து ஒரு சின்ன பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு கிடைக்குமோ இல்லையோ, இதுல வந்து பெரிய லாபம் கிடைக்காது. சரி, அப்போ யாருக்கு இது லாபம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா ஆல்ரெடி farm வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து பெரிய மாடுகள் இனி அதிகம் பண்ணுறதுக்கு ஒரு மாடு வாங்கினா இப்போ என்ன மார்க்கெட் ரேட் போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லாம் ஒன்றே கால் லட்சம், ஒரு லட்சத்தி இருபது, முப்பது, நாற்பதுன்னு போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்மளால் பெரிய மாடு வாங்க முடியாத போது நம்மளுடைய கண்ணுக்குட்டிகளையே நம்ம மாடாக கொஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கு பெரிய மாடுகள் இருக்கும் போதே ஒரு ஒரு கண்ணுக்குட்டி ரெண்டு கண்ணுக்குட்டியை செலக்ட் பண்ணி நம்ம வளர்க்கும் போது ஒரு லாங் பீரியடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கண்ணுக்குட்டி வந்து மாடாகி நம்மளுக்கு வந்து ஒரு பிரயோஜனப்படும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இது வந்து உண்மையாக வந்து ஒரு பெனிஃபிட் தரும். ஏன்னா அந்த வளர்த்த முடியும் போது ஒரு எழுபது ரூபா செலவாகுங்களா, அதே அந்த அந்த குவாலிட்டியான கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கும்போது எப்படி இருந்தாலும் நம்ம இன்னொரு ஒரு வருஷத்துல ஒன்றரை வருஷத்துலையோ ஒன்று இருபது ஒன்று முப்பது கீழே வந்து மாடு வாங்க முடியாதுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஐம்பது ரூபா முப்பது ரூபா நம்மளுக்கு மிச்சமாகும்னு வைங்களேன். இல்லை நீங்கள் அந்த டைமில் அந்த கண்ணுக்குட்டியை சேல் பண்ணிங்கன்னா கூட ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா டிஃப்ரென்ஸ் இல்லாமல் நம்மளால லாபத்துக்கு சேல் பண்ண முடியும். இந்த அளவு தான் வந்து ஒரு கண்ணுக்குட்டி லாபம் வருமோ இல்லையோ, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப பெருசால லாபம் வராதுங்க.
எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாக வந்து இதை நம்ம சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் வருங்க. நீங்கள் ஒரு கன்றுக்குட்டியை நீங்கள் எந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சேல் பண்ணாலும் சரி, எந்த ஸ்டேஜில் இருந்து வளர்த்து எந்த ஸ்டேஜில் நீங்கள் கொண்டு போய் கண்ணெடுத்தாலும் சரி, இருபது பர்சன்டேஜ் வந்து லாபம் வரும். நீங்கள் கரெக்டாக பொறுமையாக நீங்கள் அந்த கணக்குலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. இப்போ இருபது பர்சன்டேஜ்னா ஒரு எப்படின்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் கன்றுக்குட்டி சேல் பண்ணுறீங்கன்னா இருபதாயிரம் ரூபா நம்மளுக்கு லாபமாக, ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா நம்மளுக்கு லாபமாக வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே வாய்ப்புகள் இல்லை. அந்த அளவுக்கு நம்ம அந்த கன்றுக்குட்டியை செலவு பண்ணி வளர்த்தா தான் அது ஒரு நல்ல குவாலிட்டியில் நல்ல மில்கிங் ஈல்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வெயிட் வந்து சேரும். அந்த கன்றுக்குட்டியை நம்மளால் வந்து நேரடியாக விற்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபாய்க்கு மேலேயோ இல்லை வந்து நம்ம புரோக்கர் மூலியமாக விற்கும் போதோ நம்மளுக்கு ஒரு ரூபா ஒன்றா ரூபா சரி ஒரு ரூபா அதுக்கு கீழேயோ நம்மளால் வந்து விற்க முடியுங்க. இந்த கணக்குப்படி பார்த்தோம்னா ஒரு twenty five percentage to thirty percentage நம்மளால் ப்ராஃபிட் பண்ண முடியுமோ இல்லையோ, அதுக்கு மேலே ப்ராஃபிட் பண்ண முடியாது. நம்ம வந்து நீங்கள் உடனே வந்து ஒவ்வொரு கண்ணுக்குட்டிலையும் இங்கே வந்து இத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற கணக்கில் வந்து இந்த பிஸ்னஸ்க்குள்ளே இறங்காதீங்க. நம்ம நீங்கள் அடுத்தது பண்ணையை ரெடி பண்ண போகிறீங்க, இல்லை பண்ணைக்குள்ளே இருக்கிற மாடுகளுக்கு மாற்றிட்டு நம்ம வந்து பெரிய மாடுகளை வந்து ஒரு ஒன்றா டூ ஒன்றா ஒன்று ஒரு ஒன்றரை வருஷத்தில் நான் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னா அது வந்து நீங்கள் தாராளமாக பண்ணலாங்க. இப்போ இதை இப்போ வரைக்கும் ஃபுல்லாக கணக்கை பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம கட்டுத்தரையிலேயே வந்து நம்ம கண்ணெடுத்து நம்ம வளர்த்து அது கண்ணு போடும் போது வரைக்கும் ஆனக்கூடிய செலவு கணக்கை நம்ம போட்டிருக்கோம். சரி, இப்போது நம்மளால் வந்து ஒரு நல்ல பிரீடை வந்து நம்மளால் வந்து நம்ம கண்ணு மாடுலேருந்து எடுக்க முடியலையோ, இல்லை வந்து நம்மளுக்கு வந்து பொட்டக்கண்ணு கிடைக்கலையோ, அந்த பட்சத்தில் நம்ம வந்து வெளியிலேருந்து வாங்கி நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுக்கு நம்மளுக்கு என்ன செலவு கணக்கு ஆகும் அப்படின்றத இந்த செலவு கணக்கை வச்சே நம்ம வந்து அதை டேலி பண்ணலாம். வெளியிலேருந்து நம்ம கண்ணுக்குட்டி வாங்கும் போது செலவாகுமே, இவ்வளோ செலவாகுது அப்படின்ற மாதிரி யோசிங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. மிஞ்சி போனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் சேவ் தான் அதிகமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து கண்ணுக்குட்டி வந்து சரியாக ப்ரொடக்ஷன் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து வெளியிலேருந்து வாங்குறோம். இப்போ ஒரு நாலு மாதம் மூணு மாதம் ரெண்டு மாதம் கண்ணுக்குட்டி வாங்குறோம் அப்படின்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு கீழே வந்து அந்த கண்ணுக்குட்டி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கீழே அந்த கண்ணுக்குட்டி வந்து கிடைக்கிறது இல்லைங்க. ஒரு மூணு மாதம் பாலுக்குன்னே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபா ரேட் வருது. அப்படி வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த ப அந்த அஞ்சு மாதம் கணக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னா ஒரு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் செலவாகுதுன்னு சொன்னோம் இல்லைங்களா. அந்த எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயோட இன்னொரு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா நம்மளுக்கு சேர்ந்து வந்து செலவு பண்ணி அந்த கண்ணுக்குட்டி வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் டேரெக்டாக ஒரு அஞ்சு மாதம் ஆறு நான் மூணு மாதம் கண்ணுக்குட்டி வாங்குறீங்கன்னா அதோட விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபா வரும். நம்ம மொத்த செலவுல அந்த பதிமூணாயிரம் நம்ம வந்து ரிடக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சு மாதம் நம்மளுக்கு சேவ் ஆன மாதிரி இருக்குங்க. சரிங்களா? இந்த பக்கம் ஒரு பெனிஃபிட்டும் ஆகும், இந்த பக்கம் ஒரு செலவும் நம்மளுக்கு ஒரு எட்டாயிரம் ரூபா சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடுத்த ஸ்டேஜில் ஒரு ஆறுலேருந்து ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் கண்ணுக்குட்டி நம்ம வாங்குறோம் அப்படின்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாகும். அதே மாதிரி நீங்கள் ஃபீடு காஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இருபத்தஞ்சு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா பக்கம் வந்து செலவு ஆயிருக்கும். அப்போது நம்மளுக்கு ஒரு ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்து அந்த கண்ணை நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வந்து நம்மளுக்கு வந்து வெளியிலேருந்து வாங்குற மாதிரி இருக்கும்.
அப்படி வாங்கும்போது உங்களுக்கு வந்தீங்கன்னா ஒரு பத்து மாதம் டைம் சேவ் ஆயிருக்கும். அதுலேருந்து நம்ம வந்து வெயிட் கெயின் பண்ணி நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டு வந்தோன்னே இன்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி கண்ணுக்குட்டி எடுக்கிறீங்கன்னா இப்போ நாற்பது ரூபாய்க்கு கீழே அந்த மாதிரி குட்டிகள் கிடைக்கிறது இல்லை. நல்ல குவாலிட்டியாக இருந்தால் நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்குமே அந்த குட்டிகள் வந்து விற்கிதுங்க. அப்படி இருக்கும்போது அந்த செலவு கணக்கு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா சேர்ந்து அந்த கண்ணுக்குட்டி நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் உங்களுக்கு சேவ் ஆயிருக்கும். கொண்டு வந்து ஒரு ரெண்டே மாசத்துல வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி இன்ஜெக்ஷன் பண்ணி ரெண்டோ மூணு மாதம் டைம் எடுக்கும், இன்ஜெக்ஷன் பண்ணி அதை ரெடி பண்ணுற வேண்டியதாக இருக்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்குட்டியோட டைம் பீரியட். அதனால் நீங்கள் வாங்குறக்கோ வளர்க்குறதுக்கோ பெரிய அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருக்காது, உங்களுக்கு நேரம் குறைவாக இருக்கும். அதில் மொத்த செலவு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும் இல்லையோ, அதில் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நாளைக்கு நீங்கள் பெரிய ப ப நீங்கள் நல்ல farm உருவாக்கணும், நல்ல பெரிய மாடுகள் வந்து ரெடி பண்ணி பால் கறவை மாடுகள் ரெடி பண்ணணும்னா நீங்கள் உங்கள்கிட்ட கண் இல்லைன்னா தாராளமாக நீங்கள் கண்களை வாங்கி ஒன்று ரெண்டு கண்களை வாங்கி ரெடி பண்ணி கூட நீங்கள் பெருசு பண்ணலாம். எந்த ஸ்டேஜில் நீங்கள் வாங்கணும்னு சொல்லி உங்கள் பட்ஜெட்டை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னோட பர்சனல் அட்வைஸ் என்ன அப்படின்னா, அஞ்சு மாதத்துக்கு கீழே, அதாவது அஞ்சு மாதம் கூட பரவாயில்ல, ஒரு மூணு டு ரெண்டு மாதம் அந்த மாதிரி கண்ணுக்குட்டிகள் வந்து பால் கன்று எடுக்கிறது தவிர்த்துருங்க. ரொம்ப கஷ்டம். நம்மக்கிட்ட மாடே இருந்தாலும் நம்ம பால் கொடுத்தே நம்ம க்ரோத் பண்ணாலுமே கொஞ்சம் ரெடி பண்ணுறது கஷ்டம். ஒரு ஒரு மாதம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த டைம் பீரியடில் நம்ம கண்ணுக்குட்டியை இழக்க கூட நேரிடலாம். ஏன்னா வந்து நிறைய நோய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த டைம் பீரியடில் தான் வரும். கொஞ்சம் க்ரோத் ஆகி ஒரு அஞ்சு மாதத்தில் வந்து உடம்பு வந்து பில்ட் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நம்ம ஃபீடுக்கு உடனே அடாப்ட் ஆயிரும். நம்ம ஈஸியாக வந்து நம்ம க்ரோத் பண்ண முடியும். அதனால் நீங்கள் நீங்கள் இதை ஒரு பிஸ்னஸாக எடுத்து கண்ணுக்குட்டி நான் வளர்த்தி அதை வந்து வியாபாரம் பண்ணி நான் சேல் பண்ணுறேன் அப்படின்னும் போது உங்களுக்கு பெரிய அளவு லாபம் கிடைக்காது. இந்த கண்ணுக்குட்டிகளை நீங்கள் அடுத்த கண்ணு போடுற வரைக்கும் நீங்கள் ரெடி பண்ணி வளர்க்கும் போது நான் சொன்ன மாதிரி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து எண்பதாயிரம் ரூபாய் செலவாயிரும். அந்த பார்ட்டி டு பார்ட்டி சேல் பண்ணாதான் உங்களால் ஒரு ஒரு ரூபாய்க்கு மேலே சேல் பண்ண முடியும். இதில் நீங்கள் ஆள்கூலி கணக்கெல்லாம் போட முடியாது. நீங்கள் பர்சனலாக இந்த பிஸ்னஸை தனியாக எடுத்து அதை கொண்டு வரீங்கன்னா ஆள்கூலி கணக்கு போட முடியாதுங்க. ஆள்கூலி கணக்கு போட்டிங்கன்னா சுத்தமாக ஒரு லாபமுமே வராது. வெளியிலேருந்து இந்த மாதிரி ஒரு கணக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த இருபது கண்ணுக்குட்டி கணக்கு நீங்கள் எடுத்து போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து அந்த இருபதாயிரத்தை நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா பக்கம் நம்மளுக்கு ஐம்பது ரூபா பக்கம் கண்ணுக்குட்டி வந்து நம்ம ஃபீட் காசு செலவு பண்ணுவோம். ப்ளஸ் அந்த நம்ம போட்ட காசோட சேர்த்து பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்து முட்டு வலி வந்துடுது. அப்போது அந்த கண்ணுக்குட்டி நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு இருபதாயிரம் ரூபாயாவது நமக்கு லாபம் வருங்க. எப்போ ஒன்றரை வருஷம் கழிச்சு நம்மளுக்கு இருபது ரூபா லாபம் வரும், எல்லாமே கரெக்டாக அமைஞ்சால். அப்போது ஒரு கண்ணுக்குட்டிக்கு இருபது ரூபானா பத்து கண்ணுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே நம்மளால் பெரிய லாபங்கள் எடுக்க முடியாது. இப்போ நம்ம க்ரோத் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த கணக்கை நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்குது. பத்து கண்ணுக்குட்டியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி குவாலிட்டியில் நம்ம எடுத்து அதே ப்ராஃபிட் நம்ம கொண்டு போவோம் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு நல்ல ஒரு ஹை குவாலிட்டியில் அந்த கண்ணுக்குட்டி ஒரு இருபது இருபது லிட்டருக்கு மேலே கறக்கிற அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற அளவுக்கு நீங்கள் க்ரோத் பண்ணி ரெடி பண்ண முடிஞ்சால்தான் நம்மளால் வந்து ஒரு ஒரு ரூபாய்க்கு மேலே நம்ம டைரக்ட் சேல் பண்ணால் மட்டுமே பார்த்தீங்கன்னா பார்ட்டி டு பார்ட்டி சேல் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே முப்பது ரூபா பக்கம் நம்ம ப்ராஃபிட் எடுக்க முடியுமோ இல்லையோ. இப்போதைக்கு மார்க்கெட் கண்டிஷனுக்கு நமக்கு அந்த அளவுக்கு நம்ம ப்ராஃபிட்டபிள் பண்ண முடியாது. இந்த இருபது பர்சன்டேஜ் நமக்கு லாபம் வருங்க. இப்போ மார்க்கெட் ரேட் படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பெரிய மாடுகள் விற்கிது. அப்போ ஏன் நம்ம இந்த கண்ணுக்குட்டிகளை வந்து நம்ம அந்த ரேட்டுக்கு விற்க முடியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
விற்க முடியும். அது எப்படின்னா, நீங்கள் அந்த பத்து மாதத்தில் நம்ம செலக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா கன்றுக்குட்டிகள், அந்த க செலக்ட் பண்ணுற கன்றுக்குட்டி பார்த்தீங்கன்னா டாப் ப்ரீடாக இருக்கணுங்க. நீங்கள் அந்த நம்ம எதிர்பார்க்குற அந்த பத்து மாதம் கன்றுக்குட்டி அந்த இருபது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த பத்து மாதம் கன்றுக்குட்டிகள்லாம் வந்து ஹை குவாலிட்டி டாப் ப்ரீட் இருக்கணும். முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு மேலே அந்த கன்றுக்குட்டிகள் வந்து நம்மளுக்கு கிடைக்காது. அப்படி இருக்க பட்சத்தில் இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாஞ்சாயிரம் ரூபா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஆகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம அந்த கன்றுக்குட்டிகளை வந்தால் நீங்கள் அந்த அளவுக்கு நம்ம சேல் பண்ண முடியும். நம்ம அந்த பத்து அந்த இருபது ரூபாய்க்கு வாங்குற கன்றுக்குட்டி நம்ம அந்த அளவுக்கு கொண்டு போட முடியுமா அப்படின்றது டவுட்டு தான். நம்ம கற்பனையே கற்பனை பண்ணிட்டு நம்மளால் அந்த பிஸ்னஸில் இறங்க முடியாது. ஏன்னா கொடுக்கக்கூடிய பொருள், எடுக்கக்கூடிய பொருளை எந்த அளவுக்கு குவாலிட்டி எடுக்கிறோமோ அப்போ தான் நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணக்கூடிய அந்த ரேட் வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேலே போகும் இல்லையோ. நம்ம அந்த இருபது ரூபாய்க்கு பத்து மாதம் கன்றுக்குட்டியெல்லாம் வாங்கி நம்மளால் பிஸ்னஸ் பண்ணி அதை பெரிய அளவுக்கு சேல் பண்ண முடியாது. கன்றுக்குட்டி வாங்கி வளர்த்து சேல் பண்ணி பிஸ்னஸ் பண்ண முடியுமா, இல்லை நம்ம சொந்த தேவைக்கு மட்டுமே கன்றுக்குட்டி வாங்கிக்கலாமா அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஃபுல் இதை வந்து கோத்ரூ பண்ணிட்டு நல்லா வந்து டீட்டெயிலாக வந்து நீங்கள் ஒரு இதில் உட்காந்து செக் பண்ணி பாருங்கள். கணக்கு போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல முடிவாக எடுத்துக்கோங்க. வெளியில் இந்த புரோக்கர்களை சொல்கிறக்கூடிய விஷயங்களை வந்து பிளைண்டாக கண்ணை மூடிட்டு கேட்டுட்டு நீங்கள் உடனே இமீடியட்டாக பத்து கன்றுக்குட்டி வாங்கி இறங்க இறங்காதீங்க. அது இருக்கக்கூடிய நிறைகுறைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அது பிஸ்னஸ் ஆகுமான்றதை பார்த்துட்டு ஒரு பத்து சந்தைக்கு போய் அது என்ன விலைக்கு விற்கிது, எந்த விலைக்கு வாங்குறாங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ்குள்ளே வாங்க. தொடர்ந்து இனி வரை கூட வீடியோக்கெல்லாம் பாருங்கள். நன்றி.